DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இது தேசிய தொழுநோய் ஒழிப்பு நாள் சிறப்பு நிகழ்ச்சி. குறிப்பாக இன்றைய தினம் வருடா வருடம் ஜனவரி 30ஆம் தேதி அண்ணல் மகாத்மா காந்தியின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் தேசிய தொழுநோய் ஒழிப்பு நாள் நிகழ்ச்சியும் நாம பார்க்க போறோம். தேசிய தொழுநோய் ஒழிப்பு நாள் அப்படிங்கும்போது தொழுநோய் சம்பந்தமாக நிறைய சந்தேகங்கள், கேள்விகள் நமக்குள்ளே இருக்கும். இது எப்படி வருது, இது வந்த பிறகு இதற்கான சிகிச்சை முறைகள் என்ன அப்படிங்கிற சந்தேகங்களுக்கு பதிலளிப்பதற்காக நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு மருத்துவர் தமிழ்நாடு மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் துறையின் தொழுநோய் பிரிவின் கூடுதல் இயக்குனர் டாக்டர் வி. தர்மலிங்கம் அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்கார். நம்முடைய மருத்துவரை சந்திப்போம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம். வணக்கம்.
டாக்டர், தொழுநோய் அப்படிங்கும்போது அதிலும் குறிப்பாக இன்றைய தினம் நாம தேசிய தொழுநோய் ஒழிப்பு நாளாக அனுசரிக்கப்பட்டு வருகிறோம். அப்போ தொழுநோய்னா என்ன அப்படிங்கிறது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்றைய நாள்ல என்னென்ன நோக்கங்கள் நாம பார்க்கப்படுது அப்படிங்கிறதை பார்க்கலாம். சோ இன்றைய தினத்தின் நோக்கம் என்ன, அதை பத்தி சொல்லுங்க.
தொழுநோய் காலம் காலமாக தொன்று தொட்டு இருக்கின்ற ஒரு நோய். இந்த நோய் ஆரம்ப காலகட்டத்தில் குஷ்டரோகம் என்று அழைக்கப்பட்டது. இந்த நோயானது 1873 ஆண்டு நார்வே நாட்டை சார்ந்த விஞ்ஞானி ஜெர்ஹார்ட் ஆர்மர் ஹான்சன் என்பவரால் இந்த நோய்க்கான காரணம் மைக்கோபாக்டீரியம் லெப்ரே என்ற கிருமியை அவர் கண்டுபிடித்தார். அதன் பிறகு இந்த நோயின் அறிகுறிகள் என்ன, அது எவ்வாறு பாதிப்புகள் ஏற்படுகிறது போன்ற அறிவியல் பூர்வமான விளக்கங்கள் அனைத்தும் பெறப்பட்டது. இந்த நோயானது தோல் மற்றும் நரம்புகளை பாதிக்கிறது.
ஓகே.
இந்த தொழுநோய் என்று சொல்லப்படுகின்ற இந்த நோய் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 30 நாம் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக, இந்த நோய் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக தேசிய தொழுநோய் ஒழிப்பு தினமாக அண்ணல் காந்தியடிகளின் நினைவு நாளை நாம் அனுசரித்து வருகிறோம். இந்த ஆண்டு ஒரு கருப்பொருளோடு நாம் அதை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறோம். Together let us raise awareness, dispel misconceptions and ensure that no one affected with leprosy is left behind. தமிழில் சொல்லப்போனால், ஒன்றிணைவோம், தொழுநோய் விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம், தவறான புரிதல் அகற்றுவோம், தொழுநோய் பாதிப்புள்ளோர் அனைவரையும் நாம் குணப்படுத்துவோம். இந்த குறிக்கோளோடு இன்றைய தொழுநோய் ஒழிப்பு தினமானது ஆரம்பிக்கிறோம், அனுசரிக்கிறோம்.
ஓகே, இந்த 2025 ஜனவரி 30 தொழுநோய் ஒழிப்பு தினம், அதுக்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லிட்டீங்க. சார், இது எங்கிருந்து கண்டறியப்பட்டது, யார் இதை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத பத்தி எல்லாம் சொன்னீங்க. இது யார் யாரெல்லாம் முதல்ல பாதிக்கக்கூடும்? இப்போ எடுத்த உடனே நமக்கு தோல்ல ஒரு ப்ராப்ளம்னா அது வந்து தொழுநோயாக இருக்கக்கூடுமோ அப்படின்ற ஒரு அடிப்படை பயம் எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யுது. அப்போ யார் யாருக்கெல்லாம் இந்த தொழுநோய் பாதிப்பு வரக்கூடும், அதை பத்தி?
தொழுநோய் பாதிப்பு அப்படிங்கிறது தொழுநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் இருமும் போதும் தும்மும் போதும் காற்றில் டிராப்லெட் இன்ஃபெக்ஷனாக இந்த கிருமி வெளிப்படுகிறது. அந்த காற்றில் கலந்த கிருமியை ஒருவர் சுவாசிக்கும் பொழுது மற்றவர்களுக்கு இந்த நோய் தொற்று ஏற்படுகிறது. இந்த நோய் தொற்று வந்த உடனே இந்த நோய் வெளிப்பட்டுவிடும் என்பது அவசியமில்லை. நோய் பாதிப்பு ஏற்பட 5 முதல் 7 ஆண்டுகள் பிடிக்கும். இந்த நோய் கிருமி பெருக்கமடைவதற்காக ஆன காலம் 5 முதல் 7 வருடங்கள். இந்த நோய் கிருமி பெருக்க காலம் அப்படின்னு இன்குபேஷன் பீரியடுன்னு சொல்லுவோம். இது எப்போ அது அதிகமாகும் அப்படின்னா, நமக்கு நமது உடம்பில் எதிர்ப்பு சக்தி குறையும் பொழுது, இம்யூனிட்டின்னு சொல்லுவோம்.
ஓகே,
அதில் டி செல் மீடியேட்டட் இம்யூனிட்டின்னு ஒன்று இருக்குது. அந்த எதிர்ப்பு சக்தி குறையும் பொழுது இந்த நோய் கிருமியின் பெருக்கம் அதிகமாகிறது. அதன் பிறகு அது தோலில் ஒரு உணர்ச்சியற்ற சிவந்த வெளிர்ந்த தேமலாக வெளிப்படுகிறது. நரம்புகள் பாதிக்கப்பட்டு அந்த நரம்புகள் எந்த பகுதியில் செயல்பாட்டு திறனை ஏற்படுத்துகிறதோ அப்பொழுது அந்த பகுதியில் உணர்ச்சியின்மை ஏற்படுகிறது.
ஓகே
உணர்ச்சியின்மை ஏற்படுவதன் காரணமாக ஏற்படும் விளைவுகள் நிறைய உண்டு. அது கண்கள், கால்கள், கைகள் போன்ற உறுப்புகள் பாதிக்கப்படும் போது அங்க குறைபாடு வரைக்கும் கொண்டு செல்கிறது.
ஓகே, அதாவது தலை முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய நம்ம தோல்ல ஏற்படக்கூடிய ஒரு சிறு பாதிப்பு, அதிலும் வந்து அந்த பாதிப்பு ஏற்பட்ட இடத்துல வந்து நம்மளுக்கு உணர்ச்சியே இல்லாமல் போனால் அது வந்து தொழுநோய்க்கான ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். சார், இது அறிகுறிகள் அப்படிங்கும்போது முதல்ல நமக்கு தோல்ல வந்து என்ன மாதிரி தெரியக்கூடும்?
கரெக்ட்.
இப்ப நம்மளுக்கு ஏதாவது காயம் ஏற்பட்டாவோ இல்ல தீப்புண் வந்தாவோ இல்ல கில்லுனாவோ கூட தான் நமக்கு அந்த ஸ்கின்ல அந்த ஒரு ரிஃப்ளெக்ஷன் தெரியுது. அப்போ இது தொழுநோய்க்கான காரணம் அப்படிங்கிறது முறையாக நம்ம கண்டறியணும் அப்படின்னா அதற்கு என்னென்ன முறைகள் இருக்கு சார்?
குறிப்பாக தோலில் இந்த நோயானது ஒரு சிவந்த வெளிர்ந்த உணர்ச்சியற்ற தேமலாகத்தான் முதலில் வெளிப்படும். அந்த சிவந்த வெளிர்ந்த உணர்ச்சியற்ற தேமலில் நாம் ஒரு பால் பாயிண்ட் பென் கொண்டு தொடு உணர்ச்சி இருக்கிறதா என்று நாம் பார்த்தோம் என்றால் பொதுவாக அதில் உணர்ச்சி குறைவாக இருக்கும் அல்லது உணர்ச்சி அறவே இல்லாதிருக்கும்.
ஓ, அந்த இடத்துல இப்படி குத்தினா வலிக்கணும்.
Light touch.
Okay, light touch.
Light touch நாம் செய்து பார்க்கும் பொழுது உணர்ச்சி குறைபாடு இருக்கும். நார்மல் ஸ்கின்னுக்கும் அந்த தேமல் இருக்கிற ஸ்கின்னுக்கும் வேறுபாடுகள் இருக்கும்.
ஓ, அஃபெக்டட் ஸ்கின்னுக்கும்.
உணர்ச்சி குறைபாடுகள் அல்லது உணர்ச்சியின்மை, முழுவதுமாக உணர்ச்சியின்மை இருந்தால் அது தொழுநோய்.
ஓகே.
இது ஒரு சிம்பிள் டெஸ்ட்.
ம்
இந்த டெஸ்ட் வந்து நம்ம யார் வேணாலும் செஞ்சு பார்த்துக்கலாம்.
ம் ம் ம்
இதை தான் நம்ம வந்து பெரிஃபெரியில் நம்ம செய்கிறோம்.
ஓகே.
அதன் பிறகு மருத்துவமனைகள், அரசு மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் slit skin smear, skin test நம்ம பண்ணலாம். தோல் பரிசோதனை. தோல் பரிசோதனையில் இந்த நோய்க்கு காரணமான மைக்கோபாக்டீரியம் லெப்ரே என்ற கிருமியை நாம் கண்டறியலாம், நாம் பார்க்கலாம், கண்ணால் பார்க்கலாம் மைக்ரோஸ்கோப் மூலமாக. அதன் பிறகு தோல் பரிசோதனை பயாப்சி செய்து அதன் மூலமாகவும் நாம் உறுதிப்படுத்தலாம்.
ஓகே, ஸோ முறையாக வந்து நம்ம டைரக்டாக அரசு மருத்துவமனைக்கு போய் தோலுக்கான ஒரு மருத்துவ பரிசோதனை செய்தால் நமக்கு இதுதான் வந்து தொழுநோய்க்கான ஒரு முறை அப்படிங்கிறது தெரிய வருமா?
கண்டிப்பாக
இல்லை டைரக்டாவே போயிட்டு நம்ம ஃபுல் பாடி செக்அப், இப்போ லைக் பிளட் டெஸ்ட் எடுக்கிறோம், யூரின் டெஸ்ட் எடுக்கிறோம், இந்த மாதிரி மருத்துவ பரிசோதனைகள் எடுத்தாலே நமக்கு வந்து தொழுநோய்க்கான பாதிப்பு இருக்கு அப்படிங்கிற அறிகுறிகள் தெரிய வருமா சார்?
இந்த நோய் பாதிப்பு மருத்துவ பரிசோதனைகளான இரத்தம், சிறுநீர் மூலமாக நாம் செய்து கண்காணித்தல் கொஞ்சம் அரிது, சிரமம், தெரியாது.
தெரியாது. ஓகே.
இது பொதுவாக தோலை ஆரம்ப நிலையில் தோலை தான் பாதிக்கும்.
ம்
உணர்ச்சி இல்லாத தேமலாக தான் வெளிப்படும்.
ஓகே,
ஸோ அந்த தேமலில் நம்ம டெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிருமியை நாம் வந்து பார்க்க முடியும்,
சரி செய்யலாம். ஓகே சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரியே வந்து நம்ம முறையாக வந்து தோலை எடுத்து நம்ம வந்து டெஸ்ட் பண்ணிட்டோம், இது வந்து தொழுநோய் தான் அப்படிங்கிறது ஓரளவுக்கு உறுதி நிலை வந்தது பிறகு இதற்கான சிகிச்சை முறைகள் என்னவாக இருக்கக்கூடும்? ஏன்னா ஆரம்பத்திலேயே நீங்க சொன்னீங்க இது நம்மளுக்கு ஒரே நாள்லயோ இல்ல 6 மாதத்திலேயோ தெரியாது, அந்த கிருமி நம்ம உடம்புலயே இருந்து ஒரு வருடங்களுக்கு பிறகு இல்ல 5 வருடங்களுக்கு பிறகுதான் தெரியும்.
வெளிப்படும்.
அப்படிங்கும்போது சிகிச்சையும் இதுக்கு நாள்பட்ட சிகிச்சை தான் தேவைப்படுமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் மக்களுக்கு இருக்கு. இந்த சிகிச்சை முறைகள் என்னென்ன இருக்கு, இது எத்தனை காலங்கள் நாம சிகிச்சை எடுத்துக்கணும், அதை பத்தி.
இந்த நோயை பொறுத்த வரைக்கும் இரண்டு வகையாக நாம் பிரிக்கிறோம். வீரியம் மிகுந்த வகை, வீரியம் குறைந்த வகை. இங்கிலீஷில் பாசிபேசிலரி, மல்டிபேசிலரின்னு சொல்லுவோம். இந்த வீரியம் குறைந்த வகையில் பொதுவாக தேமல்கள் தான் நாம் முதல் படியாக எடுத்துக்கொள்கிறோம். 5 தேமல்கள் வரைக்கும் இருந்தால் பாசிபேசிலரி, வீரியம் குறைந்த வகை. ஒரு நரம்பு பாதிக்கப்பட்டிருந்தால் வீரியம் குறைந்த வகை.
6 அல்லது அதற்கு மேற்பட்ட தேமல்கள் இருந்தால் வீரியம் மிகுந்த வகை. ஒன்றிற்கு மேற்பட்ட நரம்புகள் பாதிக்கப்பட்டிருந்தால் வீரியம் மிகுந்த வகை. இப்போ இந்த வீரியம் குறைந்த வகை, வீரியம் மிகுந்த வகை என்ற வகைப்பாடு எதற்கு என்றால், நாம் எத்தனை மாதங்கள் சிகிச்சை அளிக்க வேண்டும். வீரியம் குறைந்த வகைக்கு 5 தேமல்கள் வரைக்கும் இருப்பவர்களுக்கு 6 மாதங்கள் கூட்டு மருந்து சிகிச்சை நாம் வழங்க வேண்டும். வீரியம் மிகுந்த வகை 6 அல்லது அதற்கு மேற்பட்ட தேமல்கள் 2 நரம்புகளுக்கு மேல் பாதிக்கப்பட்டவர்கள் உள்ளவர்களுக்கு 12 மாதங்கள் கூட்டு மருந்து சிகிச்சை நாம் வழங்க வேண்டும். இந்த கூட்டு மருந்து சிகிச்சையானது அரசால் அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் இலவசமாக வழங்கப்படுகிறது. உலக சுகாதார நிறுவனத்தால் இந்திய அரசின் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு மருந்துகள் வழங்கப்பட்டு இந்த கூட்டு மருந்து சிகிச்சை நமது களப்பணியாளர்களால் வீடுகளுக்கே சென்று இலவசமாக வழங்கப்படுகிறது.
ஓகே, அற்புதம் அற்புதம் சார். சார், இப்போ இந்த சிகிச்சை முறைகள் எல்லாம் நீங்க சொன்னீங்க, இதுக்கு தடுப்பு மருந்து அப்படின்னு ஏதாவது இருக்குங்களா? ஏன்னா இப்போ சிகிச்சை எடுத்துட்டு இருக்கிறவங்கள சுற்றி இருக்கக்கூடிய அவங்க குடும்ப உறுப்பினர்கள், இல்லை அவங்க சென்று வரக்கூடிய அலுவலகங்கள், இல்லை நார்மலாகவே அவங்க ஏதாவது ஒரு பப்ளிக் பிளேஸ்க்கு போயிட்டு வராங்க அப்படின்னா சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது தடுப்பு மருந்துகள் இருக்கா? அதை பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க.
இந்திய அரசாங்கம் 2018 முதல் அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி தொடங்கி இந்த தடுப்பு மருந்து, தொழுநோய்க்கான தடுப்பு மருந்து திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. தமிழ்நாடு அரசை அதை முன்னெடுத்து ஒரு சிறப்பான முறையில் செயல்படுத்தி வருகிறோம். இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் வீடுகளில் உள்ளவர்கள், அவர்களுக்கு அருகில் வசிப்பவர்கள், பள்ளிக்கூடங்களில் பள்ளி சிறார்களுக்கு பாதிப்பு இருந்தால் அவர்கள் கூட படிக்கும் மாணவர்கள், இந்த மாதிரியான தொழுநோய் பாதிப்பு இல்லாதவர்களுக்கு நாம் கான்டாக்ட்ஸ்னு சொல்லுவோம், contacts with leprosy patients. So அவங்களுக்கு இந்த கூட்டு மருந்து சிகிச்சை பொதுவாக நோயாளிகளுக்கு வழங்கப்படும் நேரத்தில் அந்த பகுதியில் நாம் ஒரு கான்டாக்ட் சர்வே ஒன்று செய்து அதில் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் யாராருக்கெல்லாம் இந்த தடுப்பு மருந்து வழங்க வேண்டும் என்று தீர்மானித்து அவர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற்போல சிங்கிள் டோஸ் ரிஃபாம்பிசின் என்று சொல்லப்படுகின்ற மாத்திரை, ஒரு மாத்திரை தான் நாம் வழங்குகிறோம் தடுப்பு மருந்தாக. இது 2018 முதல் வழங்கப்பட்டு வருகிறது.
ஒரு தொழுநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் இருக்கும் இடத்தில் குறைந்தது 20க்கு மேற்பட்ட நபர்களுக்கு நாம் இந்த தடுப்பு மருந்து வழங்கி வருகிறோம்.
வழங்கி வருகிறது. ஓகே, அற்புதம். ஏன்னா இது வந்து பாதித்தவர்கள் மட்டும் இல்லாமல் அவர்கள் உடன் இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடியவங்களுக்கும் தேவைப்பட்டோருக்கு இதற்கான தடுப்பு மருந்தும் வந்து வழங்கப்படுது, அவங்களும் சாப்பிடணும் அப்படிங்கிறது. சரி, இப்போ ஒருவேளை தொழுநோய் வந்திருக்கு, அவங்க தெரிஞ்சிருந்தாலுமே சில சமயம் அலட்சியமாக சரி இது சரியாயிடும் ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு அசால்ட்டா விட்டுட்டாங்கன்னா தாமதமான சிகிச்சையில ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இல்ல விளைவுகள் அப்படின்னா என்னவாக இருக்கக்கூடும் சார்? ஏன்னா இதோட வீரியம் என்னன்னு தெரிந்தாதான் உடனே அதற்கான சிகிச்சை முறையை மக்கள் கையாளுவாங்க, இல்லைன்னா அதை அசால்ட்டா விட்டுடுவாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு சீரியஸ்னஸ்க்காக.
இது மிக முக்கியமான கேள்வி. தாமத சிகிச்சை அப்படிங்கிறது உடல்ல உணர்ச்சி இல்லாத தேமல் வருவது தொழுநோயின் ஆரம்ப அறிகுறி. உணர்ச்சி இல்லாத தேமல் வெளிப்பட்ட உடனேயே மருத்துவரை சென்று காண்பிக்க வேண்டும். மருத்துவரிடம் காண்பிக்கும் பொழுது பரிசோதனை செய்து தொழுநோய் என்று உறுதிப்படுத்தப்பட்டால் அவர்களுக்கு கூட்டு மருந்து சிகிச்சை 6 மாதம் அல்லது 1 வருடம் நாம் வழங்கி வருகிறோம். அவ்வாறு நாம் வழங்கி வரும் பொழுது இந்த கூட்டு மருந்து சிகிச்சை எடுக்கும் பொழுது அவர்களுக்கு அங்க குறைபாடு ஏற்படாது.
ஓகே
தொழுநோய் முற்றிலும் குணமாகக்கூடியது. 6 மாதம் அல்லது 12 மாதங்கள் அவர்களுக்கு வழங்கப்படும் அந்த மாத்திரை முறையாக தொடர்ச்சியாக சாப்பிட்டு முடித்துவிட்டால் அவர்களுக்கு தொழுநோயால் ஏற்படும் அங்க குறைபாடு வராது.
ஓகே ஓகே, அங்க குறைபாடுகள் அப்படின்னா குறிப்பாக எந்தெந்த உறுப்புகள் பாதிக்கக்கூடும் சார்? ஏன்னா தாமதமான சிகிச்சை வரும் பொழுது குறிப்பாக இந்தந்த உறுப்பு பாதிக்கும் அப்படின்னா அது என்னென்ன சொல்லலாம்?
அங்க குறைபாடு என்று நாம் சொல்லும் பொழுது பெரும்பாலும் நரம்புகள் பாதிப்பின் காரணமாக தான் அங்க குறைபாடு ஏற்படுகிறது.
ம் ம்
கண், கை, கால் 3 பகுதிகள் முக்கியமாக பாதிக்கப்படுகிறது.
ஓகே ஓகே,
இந்த 3 பகுதிகளுமே ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியமானது.
நிச்சயமாக.
கண் பாதிக்கப்படும் போது கண்ணில் கருவிழி உணர்ச்சியின்மை ஏற்பட்டு கண்களில் புண்கள் உண்டாகிறது.
கண் பார்வை பாதிக்குமா இல்ல கண்கள் சுற்றி புண்கள் வருமா சார்?
கண் கருவிழியில் புண்கள் ஏற்படுவதின் காரணமாக கருவிழி வெண்மையாக மாறிவிடும். அதனால் பார்வை பறிபோயிடும்.
ஓகே.
அதே போன்று கைகளில் உணர்ச்சியின்மை ஏற்படுவதன் காரணமாக கை விரல்கள் மடங்கி உணர்ச்சியின்மை ஏற்பட்டு காயங்கள் ஏற்படும் பொழுது புண்கள் ஏற்பட்டு அங்க குறைபாடு ஏற்படுகிறது.
ம் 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 ஓகே.
கால்களில் கைகளைப் போன்றே உணர்ச்சியின்மை காரணமாக நரம்புகள் பாதிக்கப்படும் பொழுது உணர்ச்சியின்மை ஏற்பட்டு புண்கள் உருவாகி அங்கேயும் அங்க குறைபாடு ஏற்படுகிறது.
ம் ஓ
கைகளில் மணிக்கட்டு தொங்கிவிடும்.
ம்
கால்களில் பாத தளர்ச்சி ஏற்படும். கை கால்களில் தசை பலவீனம் ஏற்படும்.
ம்
அவர்களால் ஒரு பொருளை எடுக்கவோ பிடிக்கவோ இயலாது.
பாதத்தில் தசை பலவீனம் ஏற்பட்டால் காலணிகள் போட முடியாது.
நிற்க முடியுமா சார்? நிற்கவும் முடியாது.
பாதத்தளர்ச்சி ஏற்பட்டவர்களுக்கு ஊன்றுகோல் உதவியுடன் தான் நிற்க முடியும்.
ஓ, தானாக நிற்க முடியாது. ஓகே, சிரமம் ஏற்படும்.
சிரமம் ஏற்படும்.
ஸோ இப்போ இந்த தொழுநோயால் பாதிக்கப்பட்டால் தாமத சிகிச்சை முறையாக நம்ம சிகிச்சை எடுக்கலைன்னா நம்மளுடைய உறுப்புகள் எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு தீவிரத்தன்மையை நீங்க சொன்னீங்க. இப்போ இந்த சிகிச்சை எடுக்கும் பொழுது எடுத்தால் நமக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்ட ஒரு உறுப்பு, ஏதாவது ஒரு உறுப்பு மீண்டும் நமக்கு பழைய நிலைக்கு மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா? அது சம்பந்தமாக அந்த உறுப்பு சம்பந்தமான ஒரு சிறப்பு மருத்துவரையும் பார்க்கணுமா? அதை பத்தி
கண்டிப்பாக. இந்த நாங்கள் தொழுநோய் பரிசோதனைக்கு வீடு வீடாக செல்லும் பொழுது நாங்கள் உணர்ச்சி இல்லாத தேமல் இருக்கிறதா என்று மட்டும் பார்ப்பதில்லை. அங்க குறைபாடுகள், கண்களை மூட இயலாத நிலைமை, கைகளில் விரல் மடங்கி இருத்தல், கை தொங்கி இருத்தல், கால்களில் விரல் மடங்கி இருத்தல், கால்கள் தொங்கி இருத்தல் மற்றும் புண்கள், ஆறாத புண்கள் இருத்தல், இந்த கை விரல் மடங்கி இருத்தல், கால் விரல் மடங்கி இருத்தல், ஆறாத புண்கள் இருத்தல், கண் இமைகள் மூட இயலாத தன்மை அனைத்தும் அங்க குறைபாடுகள் தான். அங்க குறைபாடுகள் வந்த பிறகு நாம் இதை ஆரம்ப நிலை என்று நாங்கள் இன்று சொல்லுகிறோம். ஒரு 6 மாதத்திற்குள்ளாக அங்க குறைபாடு வந்து 6 மாதத்திற்குள்ளாக நாம் கண்டறிந்து விட்டால் அவர்களுக்கு nerve stimulation, physiotherapy,
okay,
proper steroid treatment கொடுத்து அந்த அங்க குறைபாட்டை அதை கிரேடு 2 என்று சொல்லுவோம். கிரேட் 2வை கிரேட் 0வை நம்ம மாற்றிடலாம், சரி பண்ணிடலாம்.
சரி பண்ணிடலாம், ஓகே
6 மாதத்திற்கு மேல் அங்க குறைபாடு உள்ளவர்களுக்கு மட்டும் அது நிரந்தரமான அங்க குறைபாடாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
ஓகே. ஸோ சிகிச்சை முறையில் கூடவே வந்து இந்த அங்க குறைபாடுக்கும் சேர்த்து நம்ம பிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் எடுத்தால் அதை நம்ம ரிட்ரை பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக
அது கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுட்டோம்னா அது நிரந்தரமாகவே நமக்கு அது குறைபாடாக மாறிவிடும் அப்படிங்கிறது.
மாற வாய்ப்பு.
இப்போ இந்த தொழுநோயால் ஏற்படக்கூடிய இந்த பாதிப்புகளால வரக்கூடிய களங்கம், தட் ஸ்டிக்மான்னு சொல்றோம் இல்ல சார், இது எவ்வளோ தூரம் பாதிப்பை ஏற்படுத்துது, அதை பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த களங்கம் என்பது மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. தொழுநோய் ஒழிப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்ற பணியாளர்களுக்கு இது ஒரு சவால். ஒரு நபருக்கு தொழுநோய் என்று உறுதிப்படுத்தப்பட்டுவிட்டால் அவர்கள் வீட்டிற்கு சென்று நாம் மருந்து வழங்க வேண்டும். அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு நாம் இவருக்கு தொழுநோய் இருக்கிறது, இவர் 6 மாதம் அல்லது 1 வருடம் மருந்து எடுக்க வேண்டும் என்று நாம் தெரியப்படுத்த வேண்டும். ஆனால் பெரும்பாலான நபர்கள் ஒரு பய உணர்ச்சியின் காரணமாக குடும்ப உறுப்பினர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டாம், எங்கள் வீட்டருகே வர வேண்டாம், எங்கள் வீட்டிற்கு வர வேண்டாம், நான் எங்கேயாவது ஒரு இடத்திற்கு வந்து மருந்து எடுத்துக்கொள்கிறேன் என்று பயப்படுகிறார்கள். இந்த பயம் தேவையில்லாதது. இது வந்து செல்ஃப் இன்ஃப்ளிக்டட் ஸ்டிக்மா. இது வந்து கண்டிப்பாக நம்ம அகற்றணும். ஏன்னா நம்ம பொதுமக்கள் நோய்வாய்ப்பட்டவர்கள், தொழுநோய் என உறுதிப்படுத்தப்பட்டவர்கள் கண்டிப்பாக மருந்து எடுத்துக்கொண்டால் இது முற்றிலுமாக குணமாகக்கூடிய ஒரு வியாதி,
முற்றிலும் குணப்படுத்தக்கூடிய ஒரு வியாதி தான் தொழுநோய்.
தொழுநோய்.
ஏன்னா இதை தான் மக்கள் எல்லாரும் எதிர்பார்க்கிறதும் கூட இல்லைங்களா? ஓகே,
ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம களங்கம் என்று சொல்லும் பொழுது ஒரு குடும்ப உறுப்பினர் ஒருவர் தொழுநோயால் பாதிக்கப்பட்டால் குடும்ப உறுப்பினர்கள் அவர்களுக்கு ஒரு ஆதரவு கரம் கொடுக்க வேண்டும். அவர்களுடைய அங்க குறைபாடு இருந்தால் அவர்களை அரவணைக்க வேண்டும், அன்போடு நடத்த வேண்டும். அவர்களுக்கு எல்லா உதவிகளையும் குடும்ப உறுப்பினர்கள் தொடங்கி சமுதாயம் வரைக்கும் அனைவரும் செய்ய வேண்டும். சமுதாயத்தால் தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களை ஒரு வேறுபாட்டோடு பார்க்கக்கூடாது. அவர்களும் நமக்குள் ஒருவர் தான் என்பதை மக்கள் கடைபிடிக்க வேண்டும்.
ஒருவர் தான். ஓகே, அவங்கள தனிமைப்படுத்தாம ஒதுக்கி வைக்காம நம்ம கூட ஒரு ஃப்ரெண்ட்லி நேச்சரோட நம்ம பழகணும் அவங்க கூடயும் அப்படிங்கிறது. சரி, இந்த இடத்துல தான் வந்து நிறைய பேர்த்துக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கு. ஏன்னா இது வந்து வெளிப்படையாக தோல்ல தெரியக்கூடியது. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருவேளை அவங்கள தொட்டாவோ இல்லை அவங்க கூட பழகினாவோ வந்து நமக்கும் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் அடிப்படையாகவே எல்லாருக்கும் இருக்கு. அப்போ இது வந்து தொற்று வியாதி மாதிரி பரவக்கூடியதா, இல்லை ஏற்கனவே எங்க வீட்டுல வந்து முன்னோர்களுக்கு இருந்தது, ஜெனரேஷன் வைஸ் எனக்கும் வருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா? அதை பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க.
தொழுநோய் ஒரு பரம்பரை வியாதி அல்ல, இது ஒரு தொற்று நோய். தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இருமும் போதும் தும்மும் போதும் மட்டுமே அந்த நோய் கிருமியானது வெளிப்படுகிறது. அதனால் இது ஒரு பரம்பரை நோய் கிடையாது. தொழுநோய் கிருமியானது தோலில் ஆரம்ப நிலையிலேயே வெளிப்படும் பொழுது, உணர்ச்சி இல்லாத சிவந்த வெளிர்ந்த தேமலாக வெளிப்படும் பொழுது நாம் அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்கிறோம். இந்த நபருடன் கை கொடுப்பதாலோ, உணர்வை பகிர்ந்து கொள்வதற்கா, உணவை பகிர்ந்து கொள்வதாலோ, அல்லது கூட பழகுவதாலோ வசிப்பதாலோ இது ஒரு யாருக்கும் அவ்வளவு சீக்கிரம் வந்துவிடாது.
ஓகே
நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த தொழுநோயானது ஒரு நபருக்கு கிருமி வந்துவிட்டால் அந்த கிருமி பெருக்கமடைய 5 முதல் 7 வருடங்களாகும்.
ஓகே,
எப்பொழுது ஒருவருடைய எதிர்ப்பு சக்தி உடலில் குறைகிறதோ அப்பொழுதுதான் இந்த நோயானது வெளிப்படுகிறது,
வெளிப்படும். சார், இப்போ இந்த தொழுநோய் வந்து எதிர்ப்பு சக்தி குறைபாடுங்கிறது இன்னைக்கு எல்லோருக்குமே இருக்கு. பொதுவாகவே பார்க்க போனா ஒரு 6 வயசு குழந்தைக்கு போய் செக்அப் பண்ணாலும் இம்யூனிட்டி கம்மியா இருக்குன்றாங்க. 40 வயசு 50 வயசுல போனாலும் இம்யூனிட்டி கம்மியா இருக்குன்றாங்க. அப்ப எந்த வயதினருக்கு இந்த தொழுநோய் பாதிப்புகள் வரக்கூடும் அப்படிங்கிற ஏதாவது ஒரு வியூகம் இருக்குங்களா? அது மாதிரி
இந்த நோயானது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் பாதிக்கிறது.
குறிப்பாக 2 வயதுக்கு மேற்பட்டவர்கள் குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள். பெரியவர்கள் 14 வயதிற்கு மேல் உள்ள நபர்களை தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டத்தில் நாம் அடல்ட்டுன்னு சொல்கிறோம். அவர்களுக்கு அடல்ட்டு ட்ரீட்மெண்ட் தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதனால் இந்த வயது வரம்பு அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு 30 வயதிற்கு மேற்பட்டவர்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள்.
சொல்லுங்க. ஓகே சார், இப்போ தொழுநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு நபருக்கு அரசு சார்பாக உதவிகள் அப்படின்னா என்னென்ன உதவிகள் கிடைக்கும்?
அரசு சார்பாக ஒவ்வொரு பகுதிகளிலும் அங்கு குறைபாடு உள்ளவர்களுக்கு முகாம்கள் நடத்தப்பட்டு அவர்களுடைய அங்கு குறைபாடுகளுக்கு தகுந்தபடி தேவையான அங்கு குறைபாடு அதிகமாகாமல் தடுப்பதற்கு தேவையான உதவிகள் செய்யப்படுகிறது. ஊன்றுகோல், வாக்கிங் எய்ட், கிரிப் எய்ட் போன்ற உபகரணங்கள், செயற்கை கால்கள் போன்ற உபகரணங்கள் வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அரசு சார்பாக தொழுநோயால் பாதிக்கப்பட்டு 40% அல்லது அதற்கு மேற்பட்ட அங்க குறைபாடு உள்ளவர்களுக்கு மாதந்தோறும் 2000 ரூபாய் பராமரிப்பு உதவித்தொகையாக வழங்கப்படுகிறது.
ஓகே.
மறுசீரமைப்பு அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்களுக்கு அந்த அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்கள் ஒரு 3 மாத காலங்கள் வெளியில் வேலைக்கு செல்ல முடியாது. அந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்வதற்காக ஒரு அறுவை சிகிச்சைக்கு 12,000 ரூபாய் அரசு சார்பாக வழங்கப்படுகிறது.
ஓகே, ஸோ ரொம்ப சிறப்பாக நீங்கள் நிறைய விஷயங்கள் தெளிவாக சொன்னீங்க சார். ஏன்னா இந்த மாதிரி ஒரு தொழுநோய் பாதிப்பு ஏற்பட்டால் முதல்ல மனதளவில் அவங்க பாதிப்பாங்க, வேலைக்கு போக முடியாது. ஸோ அவங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக ப்ராப்ளம் வந்துடும். ஸோ அரசு சார்பாக கிடைக்கக்கூடிய இந்த உதவிகள் எல்லாமே வந்து அவங்களுக்கு மிக பயனாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. ஏன்னா இன்றைய நிகழ்ச்சியில் வந்து இந்த தேசிய தொழுநோய் ஒழிப்பு நாள் இந்த தினத்தில் நீங்கள் தொழுநோய் சம்பந்தமாக ரொம்ப தெளிவாக நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அது நிறைய மக்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
Thank you. நன்றி நன்றி.